வெள்ளரிக்காயின் மருத்துவ பயன்கள். வெள்ளரிக்காய் குறைவான கலோரி அளவை கொண்டுள்ளது. வெள்ளரிக்காய் குளிர்ச்சியானது. அப்படியே உண்ணத்தூண்டும் அளவுக்கு தனிச்சுவையுடையது. நன்கு செரிமானம் ஆகக்கூடியது. வெள்ளரியில் உள்ள நீர் சத்து நாக்கு வறட்சியை போக்குவதுடன் பசியை உண்டாக்கும். சிறுநீர் பிரிவை தூண்டச் செய்வது, இரைப்பையில் ஏற்படும் புண்ணையும் மலச்சிக்கலையும் குணப்படுத்தக்கூடியது. இக்காய் பித்தநீர், சிறுநீரகம் ஆகியன சம்பந்தப்பட்ட அனைத்து கோளாறுகளையும் குணமாக்குகிறது. வெள்ளரிக்காய் கீல்வாதம் சம்பந்தப்பட்ட கோளாறுகளை குணமாக்குவதில் வல்லமைமிக்க உணவாக திகழ்கிறது. 100 கிராம் வெள்ளரிக்காயில் 96% ஈரப்பதம் உள்ளது. சாதாரணமாக வெள்ளரிக்காயை பச்சையாக கடித்துச் சாப்பிடுவது வழக்கம். இளநீரை போன்றே ஆரோக்கிய ரசமாய் வெள்ளரிக்காய் சாறு திகழ்கிறது. வயிற்றுப்புண் உள்ளவர்கள் 2 மணி நேரத்திற்கு ஒரு தடவை 6 அவுன்ஸ் வீதம் வெள்ளரிச்சாறு அருந்தினால் வயிற்றுப்புண் குணமாகும். காலரா நோயாளிகள் வெள்ளரிக்கொடியின் இளந்தளிர்களை ரசமாக்கி அதனுடன் இளநீரையும் கலந்து ஒரு மணிக்கு 2 அவுன்ஸ் வீதம் அருந்த வேண்டும். வறண்ட தோல், காய்ந்துவிட்ட முகம் உள்ளவர்கள் வெள்ளரிக்காய் சீசனில் தினமும் வெள்ளரிக்காய் சாறு சாப்பிட்டு வந்தால் வறட்சித்தன்மையை போகும். நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கும் ஆற்றலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கச் செய்யும். மலச்சிக்கலுக்காகச் சிலர் ஏதாவது ஒரு பழம் சாப்பிடுவார்கள். அதற்கு பதிலாக தினசரி 2 வெள்ளரிக்காய்களை சாப்பிட்டால் மலச்சிக்கலின்றி எப்போதும் குடல் சுத்தமாய் இருக்கும். நீரிழிவு நோயாளிகள் எடை குறைய விதையுடன் சேர்த்தே வெள்ளரிக்காய் சாற்றை அருந்த வேண்டும். வெள்ளரியில் தாது பொருட்களான சோடியம், கால்சியம், மக்னீசியம், இரும்பு, பாஸ்பரஸ், கந்தகம், சிலிகன் மற்றும் குளோரின் இதில் உண்டு. இரத்தத்தில் சிவப்பணுக்களை உற்பத்தி செய்யும் பொட்டாசியம் அதிகம் உண்டு. ஈரல், கல்லீரல் சூட்டை தணிப்பதால் நோய் குணமாகும்.